மியன்மாரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால் இதுவரை 163 பேர் உயிரிழந்ததுடன் 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் நேற்றிரவு அடுத்தடுத்து கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியன்மாரில் மாண்டலே அருகே முதலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.7 ஆக பதிவாகியிருந்தது. சிறிது நேரத்தில் 6.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அண்டை நாடுகளான வியட்நாம், மலேசியா, பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் வடகிழக்கு மாகாணங்களிலும் இதன் தாக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக மியன்மார் மற்றும் தாய்லாந்தின் பல்வேறு இடங்களில் கட்டடங்கள் இடிந்து விழுந்து தரைமட்டமாகியுள்ளன. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் மிகப்பெரிய கட்டடம் சரிந்து விழுந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருந்த அந்த கட்டிடம் இடிந்து விழுந்ததால் இடிபாடுகளில் ஏராளமான ஊழியர்கள் சிக்கி இருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மியன்மாரின் மாண்டலே நகரில் உள்ள ஒரு மசூதி இடிந்து விழுந்ததில் சுமார் 20 பேர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. கட்டிடங்கள் இடிந்து விழுந்தபோது பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன.